அழகான காட்டுக்குள்ளே ஒரு மரத்தில் ஒரு பச்சை நிற பறவைக்கு சின்ன சின்ன முட்டைகள் இருந்துச்சு. அப்போ அந்த பறவை முட்டைகளை அழகா வச்சு காப்பாத்துற மாதிரி உட்கார்ந்திருக்கா. அப்ப அங்க அணிலும் அதன் குட்டியும் வந்துச்சு.
என்னம்மா இது, சின்ன சின்ன ஜெம்ஸ் பால்ஸ் மாதிரி இருக்கே.
என முட்டைகளை பார்த்து அணில் குட்டி சிரிச்சது. அப்போ திடீர்னு அவங்கள பாத்துக்கு ஒரு பெரிய பாம்பு அந்த முட்டைகளை பாத்துக்கிட்டே வருது.
Babu Snake Babu, it's me.
பாம்பு வருது, பாம்பு வருது, அதோ நம் மரத்துக்கு கீழே.
அவ பல்ல வச்சு முட்டைகளை குடிக்கத்தான் நினைக்குதுமா.
பறவையோ கீச்சு கீச்சுன்னு சத்தம் போட்டுட்டு பறந்து போய்,
ஓய் பாம்பே, இதுக்கு மேல ஒரு அடி வச்சா வாத்தியாரு பாஸ் உன்னை சொல்லி அடிச்சிடுவாங்க.
அப்போ தான் நம்ம ஹீரோ அஞ்சான் அணில் அண்ணா வந்தான்.
அவன் கையில என்ன இருக்கு தெரியுமா? கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஸ்பெஷல். கல் எடுத்துட்டு சொலட்டி சொலட்டி பாம்போட தலையில படுற மாதிரி தூக்கிட்டு வீசுறாரு.
படார் படார் என கல் போய் பாம்போட மூக்கு மேல போய் ஒரே அடி. பாம்பு உடனே பயந்து போய் சொல்லிச்சு.
அம்மா, போதும்மா, போதும் உனக்கு. நம்ம ஒரு பாம்பு தானே, ஆனா இவ அடிக்கிற அடியெல்லாம் நம்ம பம்பு போலவே ஆயிடுவோம் போலயே. ஐயோ, இல்லை விட்டுடுங்க, நான் என் ஊருக்கே போயிடுறேன்.
என்ன சொல்லிட்டே ஒரு ஓட்ட புடிச்சு ஓடுச்சு. அவன் லைஃப் சேவ் பண்ணிக்கிட்டு ஓடுறான் காட்டுக்குள். பின் என்ன, பறவையும் அஞ்சான் அணிலும் நிஜமாவே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. இருவரும் அந்த முட்டைகள் மேல ஒரு சின்ன கூடு கட்டி குடும்ப கூட்டணி மாதிரி உட்கார்ந்து வாழ ஆரம்பிச்சாங்க.
Please subscribe for more videos.